ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன்கிழமை, தேய்பிறை திரையோதசி திதி, பின் சதுர்தசி திதி, பூச நட்சத்திரம், வியாபாதி நாமயோகம், வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம், அமிர்த யோகம், சுப முகூர்த்த நாளாகும். மேல் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம். நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று மணி வரை. ராகு நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று சிவராத்திரியாகும். சிவ வழிபாடு செய்ய என்ன தெளிவு உண்டாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் அனுகூலமான நாளாகும். ரிஷபம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். மிதுனம் பகை உணர்வு ஏற்படக்கூடும். கடகம் புகழ் பெறுவீர்கள். சிம்மம் மகிழ்ச்சி உண்டாகும். கன்னி பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். துலாம் மேன்மை உண்டாகும். விருச்சிகம் ஆர்வம் அதிகரிக்கும். தனுசு இன்பமான நாளாகும். மகரம் தேர்ச்சி பெறுவீர்கள். கும்பம் நன்மையான நாளாகும். மீனம் முயற்சி தேவைப்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.